அந்த பகவானோட முகம் பார்த்து பார்வதியால் கேட்கிறாளே, ஏ ஆண்டவனே என்று வேணே, அரணாரே பகவானே, நீங்க எல்லாம் நல்ல உயிர்களுக்கும் இறைவ இறை அளந்து வந்தீர்களா? நீங்கள் பட்டினிகள் இல்லாம பட்டினிகள் இல்லாம ஆண்டவ படி அளந்து வந்தீர்களோ? ஏ வாடி பெண்ணே பார்வதியே, அடிய வார்த்தை ஒன்றை சொல்ல கேளு. எல்லா உயிர்களுக்கும் அடிய இறை அளந்து வந்தே தேடி அந்த ஆண்டவனும் கேட்ட போது ஏ அம்மையான பார்வதியால் அந்த படியளந்த பகவானை படியளந்த பகவானை அம்மாள் பரிசோதிக்க வேணும் என்று ஆண்டவனாகிய பகவான் சொல்கிறார்.
ஆமா, பார்வதி
ஏ பார்வதி, ஏழேழு பதினாலு உலகத்தக்கு நான் படியளந்தேன்.
படியளந்து
கல்லினுள்ள தேரை முதல் கருக்குழி பாலர் வரை, எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நாலு லட்சம் அணுக்களுக்கும் படியளந்தேன்.
பாலர் வரை படியளந்து
ஆண்டவன் அம்மா உமா மகேஸ்வரிடத்திலே சொல்லுகின்றார், அதாவது முட்டைக்குள்ள இருக்க கருவுக்கு நான் படியளந்தேன்.
சொல்லுகின்றார். படியளந்து
வார்த்தையை கேட்ட பார்வதி நினைக்கிறார், ஆண்டவன் நம்மளிடத்திலே பொய் சொல்கின்றார், இந்த ஆண்டவனை நம்ம சோதிக்க வேண்டும் என்று விஸ்வகர்ம ஆசாரியை அழைத்தால் அம்மையான பார்வதியால் மனசிலே யோசிக்கிறாள்.
என்ன நினைக்கிறார்? பொய் சொல்கிறார். சோதிக்க வேண்டும் என்று அழைத்தார். யோசிக்கிறாள்.
ஆண்டவனை பரிசோதிக்க வேண்டும் என்று நினைத்த போது ஆனால் விஸ்வகர்ம ஆசாரியோ அழகான சிமிழை கடைந்தார்.
நினைத்த போது அழைத்தார்,
அம்மை சக்தியினுடைய கையிலே கொடுத்தார்.
கையிலே கொடுத்தார்.
பகவானை எதிர்பார்த்த பார்வதியால் இருக்கிறாள்.
இருக்கிறாள்.
ஆண்டவனை எதிர்பார்த்த அம்மை உமையவள் இருக்கின்ற போது அந்த ஆதிகையிலேங்கிரி மலைக்கு யார் வருகின்றார்?
உமையவள் இருக்கிற போது
யாரம்மா வருகிறார்?
அந்த சக்தி லோகமாலையே தந்தையான பிரம்மதேவன் நான் முக தேவியார் நலமுடைய பிரம்மதேவன் ஆண்டவனை பார்ப்பதற்கு ஆதி நல்ல பிரம்மதேவன் கைலாச வருகின்றாரே, கைலாச வருகின்றாரே அந்த கட்டழகன் பிரம்மதேவன்.
அப்படியே
அந்த ஐந்து நல்ல சிரசு கொண்ட ஆண்டவன் பிரம்மதேவன் பகவானை வணங்குவதற்கு பாசத்தோடு வருகின்றார். பிரம்மதேவன் வரும்போது தாயான பார்வதி ஆண்டவன் தான் வாரார் என்று ஆதிசக்தி உமையவேளோ சிவனார் தான் வாரார் என்று சிவசக்தி பார்வதியால் கடவுள் என்று எண்ணிட்டாரே, கடவுள் என்று எண்ணிட்டாரே கண்ணன் தங்கை பார்வதியா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அவ ஈசன் என்று எண்ணிட்டாரே என் பெருமா தங்கை அவள் படியாளக்கும் பகவானை பார்வதியை எண்ணிட்டாரே, கடவுள் என்று எண்ணிட்டாரே. கன்னியான பார்வதி பாதவிட செய்வதற்கு பாதவிட செய்வதற்கு அந்த பார்வதியால் ஓடிவாரா. ஆண்டவன் என்று எண்ணிவிட்டால் அம்மையான பார்வதியால் பிரம்மதேவன் என்று அறியவில்லை.
பார்வதியால் அறியவில்லை.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
உலகப்படியலுக்கும் ஆண்டவனுக்கும் சிரசு ஐந்து.
சிரசு ஐந்து,
ஆனால் உலகத்தை படைக்கக்கூடிய பிரம்மதேவருக்கும் சிரசு ஐந்து.
சிரசு ஐந்து.
இரண்டும் அடையாளம் தெரியாத பார்வதியால் அந்த பிரம்மதேவனை ஆண்டவன் என்று நினைத்து ஓடோடி சென்றாள் உமையவள்.
பார்வதியால் நினைத்து
என்ன செய்தார் தெரியுமா?
என்னம்மா செய்தார்?
ஆண்டவனாகப்பட்ட பகவான் என்று பிரம்மதேவனை நினைத்து அம்மையான பார்வதியார் அவ பாதமிடம் செய்தாள் ஐயா.
பிரமனை நினைத்து
அந்த பகவான் என்று வணங்கினார்.
போடு போடு போ போ போ. அந்த ஈசன் என்ற பிரம்மனையோ ஈஸ்வரியால் வணங்கினாளே, பாதவிடையே செய்தாளே, அந்த பகவான் என்று எண்ணிட்டாளே, அவ ஆண்டவனை மதித்தல்லவோ அழகே பிரம்மனையோ வணங்குகிறாள். வணங்குகிற நேரத்திலே அந்த வாய்த்தவர் பிரம்மதேவன் பார்வதியால் பிரம்மதேவனை வணங்குகிறாள்.
வணங்குகிறாள்.
ஆண்டவனாகப்பட்ட பிரம்மதேவன் அதற்கப்பால் பாதவிட செய்ததற்கப்பால் பகவானை வணங்கியதற்கப்பால் அந்த பிரம்மதேவன் சொல்கிறான், அம்மா, நான் சக்தி லோகத்தை ஆளக்கூடிய தந்தை பிரம்மதேவன் அல்லவா, கலைவாணி சரஸ்வதியினுடைய கணவன் அல்லவா, என்னை ஆண்டவன் என்று நினைத்து நீங்க பாதவிட செய்து விட்டீர்களே அம்மா என்று பிரம்மதேவன் பார்வதியிடத்திலே சொன்னபோது, அட சண்டாள பாவி, இதுவரைக்கு சும்மா நீ இருந்துவிட்டு நான் கடவுள் என்று எண்ணினேன், உன்னை ஆண்டவனாக நினைத்தேன், பரமசிவன் என்று நினைத்தேனே, இப்போது சொல்கிறாயே நான் தான் பிரம்மதேவன் என்று, நான் என் கணவன் என்று உன்னை எண்ணி விட்டேனடா.
சரி சரி. ஆமா. அம்மா, ஆளக்கூடிய ஆமா கணவன் அல்லவா நினைத்து செய்துவிட்டேன் அம்மா சொன்னபோது ஆமா இருந்துவிட்டு எண்ணினே நினைத்து ஆமா என்று எண்ணிவிட்டேனடா.
பிள்ளையாக இருக்கக்கூடிய ஏ பிரம்மதேவா, நீ என்னை மதித்து ஏன் இதை செய்தாய் என்று பார்வதியால் என்ன நினைக்கிறாள்?
ஏ பிரம்மதேவா, மதித்து செய்தாய்
என்னப்பா நினைக்கிறார்?
இனிமேல் இந்த பிரம்மதேவனை நாமல் விட்டு வைக்க கூடாது, ஆண்டவன் வரட்டும் என்று ஆங்கார கோபத்தோடு அம்மா பார்வதியால் நிற்கிறார்கள்.
விடக்கூடாது என்று பகவான் வர வேண்டும் என்று கோபத்தோடு
படியளந்து விட்டு பகவான் வருகின்றார்.
வருகின்றார்.
பார்வதியால் அமைதியாக இருக்கார்கள்.
அமைதியாக பிரம்மதேவனோ பிரம்மலோகம் சென்று விட்டார்.
இருக்கிறார்கள். சென்று விட்டார்.
உடனே பார்வதி மௌனமாக இருக்கார்.
மௌனமாக இருந்தார்.
ஆண்டவனை பார்க்கவில்லை, யார் என்று கேட்கவில்லை, ஈசனை பாதவிட செய்யவில்லை, பகவான் முகத்தை பார்க்கவில்லை.
பார்க்கவில்லை, கேட்கவில்லை, வாதமிட செய்யவில்லை, பார்க்கவில்லை.
அப்போது ஆண்டவன் கேட்டார், பார்வதி, நீதானே என்ன படியெடுத்து கொடுத்தாய், படியளக்க சென்ற எனக்கு நீ மரியாதை செய்யாமல் இருக்கிறாயே, நான் கையிலே விட்டு போகும்போது அலர்ந்த செந்தாமரை போல் இருந்த உன்னுடைய திருமுகம் இன்றைக்கு ஏம்மா இப்படி வாடி இருக்கிறது?
பார்வதி படியெடுத்து கொடுத்தாய், எனக்கோ இருக்கிறாயே, போகும்போது திருமுகம் வாடி இருக்கிறது.
நான் என்ன பாவம் செய்தேன் பார்வதி?
என்ன பாவம் செய்தேன்?
என்னோடு பேசலையே,
அப்படியே
என் முகத்தை பார்க்கலையே, அடிய கவலையோடு இருப்பது கண்ணன் தங்கை பார்வதி, என்ன தவறு செய்தேன் அம்மா? என் தேவி பார்வதி, நீ சிரிச்ச நல்ல முகத்தோடு ஸ்ரீதேவி போல் இருப்பாயம்மா. ஒரு அழகான திருமுகமோ இப்படி அமைதியாக இருப்பதென்ன? எனக்கு காரணம் தெரிய பார்வதி, எதற்காக இப்படி தவறுகளை செய்தாயம்மா?
பார்வதி செய்தாயம்மா,
எனக்கு பாதவிட செய்யவில்லையே.
செய்யவில்லையே.
அப்போது பார்வதி அம்மாள் கேட்கிறார்கள், ஏ ஆண்டவா, நான் உங்கள் மேல் பயங்கரமான கோபத்தில் இருக்கிறேன்.
கேட்கிறார்கள், ஆண்டவா கோபத்திலே இருக்கிறேன்.
ஏன் பார்வதி, நான் என்ன தவறு செய்தேன்?
ஏன் பார்வதி தவறு செய்த
நீங்க படியளக்க சென்றதுக்கப்பால் அந்த சத்திலோகத்தை ஆளக்கூடிய நமது மகன் பிரம்மதேவன் வந்தார்.
சென்றதுக்கப்பா ஆளக்கூடிய பிரமதேவன் வந்தார்.
பிரம்மதேவன் வந்தார், அவரை நான் பார்த்தேன்.
சரி
ஆ பார்த்தேன்.
அந்த பிரம்மதேவன் வந்த காரணத்தினால் நான் அவரை நீங்கள் என்று எண்ணி அவருக்கு நான் பாதவிட செய்து விட்டேன்.
ஆ காரணத்தினால் நீங்கள் என்று பிராமணுக்கு பாதவட செய்துவிட்டு என்ன சுவாமி?
ஏ பார்வதி, ஒரு கணவனுக்கும்
சரி
ஆமா,
மற்றவனுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல.
தெரியல.
என்ன புருஷனுக்கும் அடுத்தவனுக்கும் வித்தியாசம் தெரியாத பொண்டாட்டியா நீ?
ஆ
அது என்ன அப்படி நீ பாதவிட செய்தாய்?
பாதம் என்ன செய்தாய்?
ஏனென்றால் உங்களுக்கு சிரசு ஐந்து, அந்த பிரம்மனுக்கும் சிரசு ஐந்து.
ஐந்து ஐந்து.
அதனால நான் மாறுதலாக பாதவிட செய்து விட்டேன்.
ஆமா.
ஆண்டவனுடைய கிருபையால்,
பகவான் கிருபையால்,
இறைவனுடைய அருளாலை, ஆதி சக்தியினுடைய கிருபையாலை அந்த அம்மையாகப்பட்ட பார்வதியால்.
இறைவன் அருளால்.